ஒவ்வொரு மனிதனுக்கும் வந்து ஒரு 3 லைஃப் இருக்குங்க. நிறைய லைஃப் இருந்தாலும் ஒரு 3 முக்கியமான லைஃப் இருக்குது. ஒன்று வந்து இண்டிவிஜுவல் லைஃப், இன்னொன்று பர்சனல் லைஃப், இன்னொன்று வந்து சோஷியல் லைஃப். அந்த இண்டிவிஜுவல் லைஃபுங்கிறது வந்து அவன் தனக்காக பண்ணிக்கக்கூடியது, தன்னுடைய உயிருக்காக, தன்னுடைய மனசுக்காக, தன்னுடைய சந்தோஷத்துக்காக பண்ணிக்கிறது தான் அந்த வந்து இண்டிவிஜுவல் லைஃப். அந்த இண்டிவிஜுவல் லைஃப்பை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபுல்ஃபில் பண்ணால் தான் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை நல்லா வாழ முடியும். அதுக்கப்புறம் அந்த பர்சனல் லைஃபுங்கிறது என்னென்னா, தான் குடும்பம், புள்ளைக்குட்டி, சொந்தங்கள், தன்னுடைய வாழ்க்கை, இது வந்து பர்சனல் லைஃபுங்க. தன்னுடைய பர்சனல் லைஃப்பை வந்து நல்லா வாழ்ந்தால் தான் சோசியல் லைஃப்பை ஃபுல்ஃபில் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல் லைஃப், அப்புறம் பர்சனல் லைஃப், அப்புறமா சோசியல் லைஃப். இந்த இண்டிவிஜுவல் லைஃபுங்கிறது பார்த்திங்கன்னா அவனுக்குள்ளே இருக்கிற ரகசியம், அவனுக்குள்ளே இருக்கிற ஆழ் மனதில் உள்ள ஆசைகள், அவனுக்கு மட்டுமே தெரிந்த நல்லது கெட்டது, இது எல்லாமே இந்த இண்டிவிஜுவல் லைஃப்பில் இருக்குங்க. அந்த இண்டிவிஜுவல் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஆழ்மனது ஆசைகள், கனவுகள் அவன் நிறைவேற்றினா தான் பர்சனல் லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அந்த இண்டிவிஜுவல் லைஃபுங்கிறது ஒரு மனிதன் தனக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள். அந்த விஷயங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, ஒரு ரகசியமானதாக கூட இருக்கலாம், வெளில சொல்ல முடியாத கூடிய விஷயங்களாக கூட இருக்கலாம். எல்லார் மனிதனுக்குள்ளேயும் கண்டிப்பாக வந்து அது மாதிரி ஒரு ரகசியம் புதஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் யாருக்கிட்டேயும் சொல்ல முடியாதுங்க. அது மாதிரி எல்லாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணிக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை அமைஞ்சிருந்துச்சுன்னா அது வேறு விஷயங்க. அதை பற்றி நம்ம இங்கே பேச வேண்டாம். அதனால் வந்து அந்த இண்டிவிஜுவல் லைஃப் வந்து உங்களுக்காக வாழ்கிற லைஃப், உங்களுக்காக கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அதை நம்ம பண்ணி ஆக வேண்டும். அது என்ன வேணால் எடுத்துகிட்டு போதுங்க. அந்த ஆழ் மனதில் உள்ள ஆசை அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க? அதை எப்படி கண்டுபிடிக்கணுன்னா அதுக்கு வந்து ஒரு மெத்தட் இருக்குங்க. அதை கொஞ்சம் சீரியஸாக நீங்கள் திங்க் பண்ணுனா அதை கண்டுபிடிக்கலாம். இன்னும் 24 ஹவர்ஸில் நீங்கள் சாக போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். 24 ஹவர்ஸில் கண்டிப்பாக நீங்கள் இறந்துடுவீங்க. அதே சமயத்தில் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன 24 ஹவர்ஸில் சாக போகிறீங்க, நீங்கள் சந்தோஷமாக சாகணுன்னா உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்க, அது என்னவாக இருந்தாலும் நாங்கள் நிறைவேற்றுறோம், கண்டிப்பாக யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இண்டிவிஜுவல். அது உங்களுக்கு என்ன வேணுமோ அதான் கேட்கணும். எனக்கு என் பிள்ளை குட்டிக்கு வீடு வேணும், இல்லை கார் வேணும், பங்களா வேணும் அப்படி கேட்கக்கூடாதுங்க. அவங்க அது வந்து அவங்கள்ட்ட கேட்டுப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் 24 ஹவர்ஸில் சந்தோஷமாக சாகணுன்னா உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ கேளுங்க, இந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே நிறைவேற்றிக்கிற மாதிரி.
கண்டிப்பாக யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம், கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்போம்னு சொல்கிறாங்கன்னா நீங்கள் கேட்பீங்க பார்த்தீங்களா? இதை சீரியஸாக ஃபீல் பண்ணி பாருங்கள். சும்மா விளையாட்டாக கேட்டிங்கன்னா நல்லா இருக்காதுங்க. உண்மையிலேயே 24 ஹவர்ஸில் சுற்றுருவீங்க உங்களுக்கு. பட் உங்களுக்கு சான்ஸ் தராங்க உங்களுடைய ஆசை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு. நல்லா யோசித்து கேட்பீங்க பார்த்தீங்களா? அதுதான் வந்து உங்களுடைய இண்டிவிஜுவல் லைஃபோட பர்பஸாக இருக்கும். ஈவன் நம்மளோட பிறவியினோட நோக்கம் கூட அதுதான் இருக்கும். நான் 24 ஹவர்ஸ்ன்னு சொல்கிறேன், அதனால சின்னதாக கேட்டிருப்பீங்க. அந்த 24 ஹவர்ஸுக்கு நீங்கள் திங்க் பண்ணும்போது ஒன்று வரும் பார்த்தீங்களா? இதே வந்து கொஞ்சம் நமக்கு கண்டிப்பாக 24 ஹவர்ஸில் சாக மாட்டோம், நமக்கு இன்னும் வந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷம் 40 வருஷம் இருக்குன்னா, ஸோ அப்போ கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக உங்களுடைய லட்சியம் வந்து விரிவடைகிறதுக்கோ கண்டுபிடிக்கிறதுக்கோ இது ஹெல்ப் பண்ணும். பட் 24 ஹவர்ஸில் கண்டிப்பாக சாக போகிறீங்கன்னா ஏதோ ஒன்று கேட்பீங்க பார்த்தீங்களா? உங்கள் ஆழ் மனசில் உள்ள ஆசை, அதுதான் உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டி. ஐ மீன் உங்கள் ஆழ் மனதில் பதிந்துள்ள ஆசை, உங்கள் பிறவியின் நோக்கமே அதுவாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதை ஃபில்ஃபில் பண்ணிங்கன்னா அது எந்த கர்மமாக இருந்துட்டு போதுங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், அது மற்றவங்களை பாதிக்காமல் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கே இன்னொரு விஷயத்தையும் சொல்ல வேண்டியது இருக்குங்க. இண்டிவிஜுவல் லைஃப்பில் நம்ம பண்ணுற விஷயங்கள் வந்து பேட் ஹேபிட்டாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து அன்ஹெல்த்தி ஹேபிட்டாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், தம் அடிக்கணும், தண்ணி அடிக்கணும், இல்லை இது மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பேட் ஹேபிட்டுங்க. ஏன்னா அது உங்களோட ஹெல்த்தை வந்து ஸ்பாயில் பண்ணும். சாரி, அது வந்து அன்ஹெல்த்தி ஹேபிட். அது எப்போ பேட் ஹேபிட்டாக ஆகுதுன்னா, நீங்கள் தண்ணி அடிச்சுட்டு ரோட்டில் ரொம்ப அழுத்து 4 பேருக்கு பிரச்சனை பண்ணிங்கன்னா அது பேட் ஹேபிட் ஆகிடும். அது வரைக்கும் வந்து அது அன்ஹெல்த்தி ஹேபிட் தான். தண்ணி அடிச்சிங்கன்னா உங்களுடைய ஹெல்த்து தான் பாதிக்கும். ஆனால் தண்ணி அடிச்சுட்டு பிரச்சனை பண்ணிங்கன்னா அது பப்ளிக்கை பாதிக்கும், அது வந்து பேட் ஹேபிட்டாக மாறிடும். அதேமாரி தம் அடிக்கிறீங்க, அது வந்து அன்ஹெல்த்தி ஹேபிட், உங்கள் ஹெல்த் இஷ்யூ. அது நீங்கள் தம் அடித்து 4 பேர் இருக்கிற இடத்துல ஒரு பஸ்ஸுலேயோ ஒரு ட்ரெயினில் ஊதி எல்லாருக்கும் அந்த புகையை கொடுத்து உள்ளே இழுக்க வச்சிங்கன்னா அது பேட் ஹேபிட், அது மற்றவங்கள பாதிக்குது. உங்களுடைய இண்டிவிஜுவல் ஆசைகள், ஆழ்மனத ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை நல்ல முறையில் நிறைவேற்றி கொள்ளுங்கள். அப்பொழுது தான் நீங்கள் முழுமையாக சந்தோஷம் அடைவீர்கள். அது மற்றவர்களை பாதிக்காமல் இருக்கும் வரையில் அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. So individual life, personal life satisfy பண்ணிட்டீங்கன்னா பப்ளிக் சோஷியல் லைஃப் இருக்குங்க. இந்த சோஷியல் லைஃபுங்கிறது ஒரு மனிதன் முன்ன பின்ன தெரியாத ஆளுக்கிட்ட எப்படி பழகுறான், இந்த சமுதாயத்தில் எப்படி பழகுறான், சமுதாயத்துக்கு என்ன பண்ணுறான், மற்றவங்க மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கான், இந்த இயற்கை மீது எவ்வளோ அக்கறையாக இருக்கான், தான் பிறந்த நாட்டு மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்கான், சக மனிதர்களை எவ்வாறு நேசிக்கிறான், அவங்க நலனில் எவ்வளோ முக்கியத்துவம் கொள்கிறான், அதை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ இண்டிவிஜுவல் லைஃப்பும் பர்சனல் லைஃப்பும் நீங்கள் ஃபில்ஃபில் பண்ணி ஹாப்பியாக வாழ்ந்தால் மட்டுமே நீங்கள் ஒரு முழுமையான சந்தோஷமான மனிதராக இருக்க முடியும். அப்படி மாறின பிறகு தான் உங்களால் வந்து சோஷியல் லைஃப்பில் வந்து ஒரு நல்லதை பண்ண முடியும். யோசித்து பாருங்கள். நன்றி.